சட்டமன்றம் நடத்துவது குறித்து அலுவலாய்க்குழு கூட்டம் நடைபெற்றது. எங்களது பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் ஆணைப்படி நானும் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் உதயகுமார் அவர்களும் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டோம். இந்த கூட்டத்திலே நாங்கள் கடுமையான முறையிலே எதிர்க்கட்சியுடைய கோரிக்கை, சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கை, பேசுவதற்கு அதிகமான வாய்ப்புகள் வேண்டும் என்று ஆரம்பத்திலே சொல்லி அதிக நாட்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் 2 நாட்கள் மட்டும்தான் நடத்துவோம் என்று அதை முடிவு செய்தார்கள். ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையில் வருடத்துக்கு 100 நாட்கள் நடத்துவோம் என்று சொல்லியிருந்தார்கள். இதுவரையிலுமே 100 நாட்கள் மொத்தமாக நடத்தியிருப்பான்னு அதே கேள்விக்குறியாக இருக்கிறது. கடந்த முறை பட்ஜெட்லேயும் கூட பார்த்திங்கன்னா 9 நாள்லேயே முடிச்சிட்டாங்க பட்ஜெட்டை. இந்த முறை பார்த்திங்கன்னா மழை வெள்ளம், அதே போல் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தொகுதியிலே மாவட்டத்திலே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது என்று எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும், அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பேசுவதற்கு வாய்ப்பு வேண்டும் என்று. அந்த அடிப்படையில் தான் நானும் துணைத் தலைவரும் அந்த கோரிக்கையை வைத்தோம். இதில் பார்த்திங்கன்னா வெறும் 2 நாளில் இது முடித்தது மிகப்பெரிய வருத்தம். ஏனென்றால் சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய பிரச்சனையை இங்கே கவனத்துக்கு கொண்டு வந்தால்தான், சட்டமன்றத்துக்கு கொண்டு வந்தால்தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு சென்று அந்த வேலை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராகி கிட்டத்தட்ட 3.5 வருடத்தை தாண்டி 4 வருடங்கள் ஆகிறது. சில பேருக்கெல்லாம் அதிகமாக பேசுவதற்கு வாய்ப்பே கிடைப்பதில்லை. ஆகவே திமுக அரசு முழுமையாக சட்டமன்றத்தை நடத்துவதில்லை. குறிப்பாக மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்கள் அதுக்கு ஒத்துக்கொள்வதில்லை. சட்டமன்றத்தில் பேசுவதற்கும் வாய்ப்பில்லை, சட்டமன்றம் நடத்துவதும் குறைவாக நடத்துகிறாங்க. ஆகவே அதிமுகவை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் கண்டிப்பாக இந்த முறை ஒரு 10 நாட்களாக நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்த சொல்லியிருந்தார்கள். அதை வலியுறுத்தினோம், அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
மதுரை டங்ஸ்டன் தொழிற்சாலை
அதே போல் பார்த்திங்கன்னா சமீபத்தில் இன்றைக்கு எங்களது பொதுச் செயலர் எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இன்றைக்கு மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு விழுப்புரம் போய் பார்த்தாங்க நேரம். அது மட்டும் இல்லாமல் இந்த மழை வரும்போது இன்றைக்கு கடுமையான என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றெல்லாம் அறிக்கை மூலம் சொல்லியிருந்தார்கள். இதுக்கு முன்னால் பார்த்திங்கன்னா சொத்து வரி பற்றி எங்களோட பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கூட தற்போதைய அமைச்சர் பதில் சொல்லியிருந்தாங்க. நான் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இதுக்கு முன்னாடி இருக்கும்போது நானும் அந்த இதில் இருந்த அடிப்படையில் இந்த கருத்து சொல்கிறேன். அதாவது அதிமுக ஆட்சி இருக்கிறவர்கள் 10 வருடமாக சொத்து வரி உயர்த்தப்படவில்லை. இப்போ திமுக ஆட்சி வந்து 100%, 150% பார்த்திங்கன்னா இன்றைக்கு அலுவலக கட்டடங்களுக்கெல்லாம் 150, அதே வீடுகளுக்கெல்லாம் 100% அதிகம் பண்ணியிருக்காங்க. திமுக ஆட்சி வந்ததுக்கு அது வந்து குறிப்பாக மத்திய அரசாங்கத்திலிருந்து வந்து வலியுறுத்தல் வந்தது. 15th finance commission அந்த நிதிக்காக சொன்னாங்க. நாங்கள் இருக்கும்போது 14th finance commission, 15th finance commission எல்லா நிதியும் நாங்கள் வந்து நேரடியாக போய் பேசி அதை பெற்று வந்திருக்கிறோம். இதுக்கு அது சம்மந்தம் இல்லை. மத்திய அரசு சொல்கிறது பூரா நம்ம ஏற்றுக்கணுங்கிறது கிடையாது. அவங்களும் அப்படி தான் எல்லாமே ஏற்றுக்கிறது இல்லை, நம்மளும் அப்படி இல்லை. அந்த நேரத்துலையும் கூட அதிகாரிகள்லாம் வந்து கூட்டம் நடந்தது. அப்பொழுது முதலமைச்சராக இப்போ இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் இருந்தாங்க. அதிகாரிகளாக சொன்னாங்க, இப்படி மத்திய அரசாங்கத்திலேருந்து கடிதம் வந்திருக்கிறது, கண்டிப்பாக நாம் வந்து அதிகம் பண்ணால் தான் இந்த நிதி வரும்னாங்க. அப்போ வந்து சொன்னது அந்த கூட்டத்தில் சொன்னது, அப்போ ஃபைனான்ஸ் செக்ரட்டரி இருந்தாங்க, அதே போல் சீஃப் செக்ரட்டரி இருந்தாங்க, எங்களை செக்ரட்டரி இருந்தாங்க. எல்லாம் இருக்கும்போது நாங்கள் இருக்கும்போது சொன்னாங்க, கொரோனா வந்திருக்கு, மக்கள் சிரமத்தில் இருக்காங்க, கொரோனா இருக்கும்போது அரசாங்கத்துக்கு வருமானம் குறைவாக தான் இருக்குது, அந்த சூழ்நிலை எனக்கு தெரியும், இருந்தாலும் கூட மக்கள் மேல் இந்த வரியை ஏற்றக்கூடாது என்று ஏற்றவே கிடையாது. அன்னைக்கு வந்து ஒரு சர்க்கிள் போடுறது கூட உடனடியாக நிறுத்தி வைக்க சொல்லி முழுமையாக 10 ஆண்டுகள் அம்மா இருக்கும்போது சரி, எடப்பாடியாக இருக்கும்போதும் முழுமையாக சொத்து வரி, வீட்டு வரி, நில வரி எதுவுமே ஏற்றப்படவில்லை. இதை வந்து அது அமைச்சருக்கும் தெரியும், அது தவறாக சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதிமுக ஆட்சியில் ஏற்றலை, திமுக ஆட்சி வந்திருக்காங்க அதை ஏற்றிருக்காங்க.